இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை நான் வரவேற்கிறேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஸோ நாம் கடந்த முறை புது செய்தியை நாங்கள் ஆரம்பித்து இருக்கிறோம். யாரு நீதியின் கிரீடத்தை பெறுவாருன்னு சொல்லி நாம் கடந்த முறை நாம் துவங்கி இருக்கிறோம். ஸோ ஆகவே இந்த இதுதான் முக்கியம், நம்முடைய வாழ்க்கையில் அந்த நீதியின் கிரீடத்தை நாங்கள் பெற வேணும். அதான் அதுக்காக நாம் பிரயாசப்பட வேணும். இன்றைய உலக ரீதியாக நாம் பலதை நாம் சாதிச்சிருக்கலாம். ஸோ நல்ல படித்து நல்ல நம்முடைய வாழ்க்கையில் நல்ல சர்டிஃபிகேட் வச்சிருக்கலாம். ஸோ நமக்கு ஒரு பேரை நாம் உண்டாக்கி இருக்கலாம். நமக்கென்று பாருங்கள் விரும்பினதை நாங்கள் வந்து வாங்கியிருக்கலாம். ஸோ வீடோ ஏதோ நாம் வந்து நல்ல ஒரு ஒரு வாழ்க்கைக்கு நாம் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஃபோக்கஸ் எது தெரியுமா? நீதியின் கிரீடத்தை நாங்கள் பெற வேண்டும். அப்போ நீதியின் கிரீடத்தை யார் பெறுவார்கள்? அதான் நாங்கள் தியானித்து கொண்டு வருகிறோம். அப்போ முதல் நாங்கள் பார்த்தோம் என்னென்னா, இந்த பூமியிலே நீதியின்படி வாழ்பவர்கள் அவர்கள்தான் இந்த நீதியின் கிரீடத்தை பெறுவார்கள்னு சொல்லி, அப்போ ரெண்டு விதமான நீதி உண்டுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்தோம். அந்த சுய நீதி ஒன்று இருக்கிறது, அடுத்து தேவ நீதி ஒன்று இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதை கொஞ்சம் நாங்கள் ஆழ ஆழமாக நாம் கொஞ்சம் தியானித்தோம். ஸோ ஆகவே பாருங்கள், இந்த தேவ நீதி வந்து நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அந்த தேவ நீதி எப்படி இருக்கும் என்று சொல்லி அது அதை நான் உங்களை காட்ட விரும்புகிறேன். என்றால் நான் அப்பதான் நாங்கள் பார்க்க தெரியும் இதுவரைக்கும் நான் எப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி. சுய நீதியின்படி தான் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு வந்தேனா, அல்லது உண்மையாகவே நான் தேவ நீதியின்படி நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேனான்னு சொல்லி அந்த வார்த்தையின்படி நம்மை பரிசோதித்து பார்க்க முடியும். ஸோ அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதி உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும் படிக்கு என்று சொல்லி இங்கே நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, அப்போ வடிவாக சொல்லப்படுகிறது. பாருங்க, முதல் காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது, அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எது மேன்மையாக நாம் எண்ணுகிறோம்? கிறிஸ்துவை அறிகிற அறிவு அது எனக்கு மேன்மையாக இருக்கிறதா, அல்லது பிள்ளைகளை படிப்பு காரியங்கள் எனக்கு மேன்மையாக இருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க.
அப்போ இன்றைக்கு அதிகமாக அநேக பெற்றோர்களுக்கு இன்றைக்கு படிப்பு, உலக ஞானம் அவர்களுக்கு அது மேன்மையாக இருக்கிறது. அதான் இன்றைக்கு அதிகமான பெற்றோர் பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களுக்காக அவர்கள் பார்த்தீங்கன்னா பல காரியத்தை செய்கிறார்கள். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவில்லை, படிக்கத்தான் வேண்டும் நாம் எல்லாரும். ஆனால் அதுக்கு அதை விட நாம் கிறிஸ்துவை அறிகிற அறிவு அது நம்முடைய மேன்மையாக வர வேண்டும். பாருங்க, படிப்பு இருந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து நாம் ரட்சிப்பை இழந்தோம் என்றால், நம்முடைய ஆத்துமாவை இழந்தோம் என்றால், அந்த படிப்பினாலே நாம் பரலோகம் போக முடியாது. அப்போ நான் நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டும் என்றால் அங்கு சொல்லப்படுகிறது பாருங்க, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக யார் சொல்லுகிறார்? படித்த மனுஷனாகிய பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அதுக்கு முதல் வசனத்தை பார்த்தீங்கன்றால் பாருங்க, நாலாம் அஞ்சாம் வசனத்தை ஆறாம் வசனத்தை பார்க்கும்போது பாருங்க, அவருக்கு எது லாபமா இருந்தான்னு சொல்லுகிற பார்த்தீங்கன்னா, ஒன்று மாம்சத்து மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் பார் சொல்லுகிறார், நானும் வைக்கலாம், வேறொருவன் மாம்சத்து மேல் நம்பிக்கையா இருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம். அது காரணம் சொல்லுகிறார் அஞ்சாம் வசனத்திலே, நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பெஞ்சமின் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாய பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றச்சாட்டப்படாதவன். பாருங்க, எவ்வளவு நல்ல காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகுதான் அவர் சொல்லுகிறார், ஆகிலும் எனக்கு லாபமாக இருந்தவைகள் எவைகளோ. அதுக்கு முதல் வசனம் சொல்ல எல்லாம் வந்து அவருக்கு லாபமாக இருந்தது. இன்றைக்கு நம்முடைய உலகத்திலே நமக்கு எது லாபம் என்று சொல்லி தான் நாம் செயல்படுகிறோம். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை நாம் கொடுக்கிறோம், ஏனென்றால் அது அவர்களுக்கு லாபம். அப்போ நல்ல படிப்பு இருந்தால் வாழ்க்கையில முன்னேற முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும். அப்போ அது அவர்களுக்கு லாபமாக இருக்கிறது. அப்போ பவுல் சொல்லுகிறார் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நான் படித்தவன், இதெல்லாம் நான் செய்தவன் சொல்லி. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? ஆகிலும் எனக்கு லாபமாக இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அப்ப இந்த நிலைமை எப்ப வரும் என்றால், தேவ நீதியின்படி என்னுடைய வாழ்க்கை வந்தால்தான் இந்த உலகத்திலே நான் இதுவரைக்கும் சாதித்த, இந்த உலகத்திலே நான் இது இதுவரைக்கும் நான் பெற்றுக்கொண்ட எல்லாம் அதெல்லாம் குப்பையும் நஷ்டம் என்று நான் எண்ணுவேன். பாருங்க, அப்ப அந்த அந்த என்ன பூமியில் இருக்கிற காரியங்கள், அது படிப்பா இருந்தாலும் என்ன, பணமா இருந்தாலும் என்ன, ஸோ நமக்கு இருக்கிற சொத்தா இருந்தாலும் என்ன, நமக்கு இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களா இருந்தாலும் என்ன, அவைகள் என்னாலே வெறுக்க முடியலையா, அவைகள் எனக்கு நஷ்டமும் குப்பையுமாக எண்ண முடியலையா? அதுக்கு என்னென்றா, நான் சுய நீதியினால் தான் தேவனை தேடிக்கொண்டிருக்கிறேன். அந்த தேவ நீதியின்படி தேடினால் உண்மையாகவே இந்த உலகத்தின் மீது எனக்கு பற்று இருக்காது. இந்த உலக நான் வைத்திருக்கிற நன்மைகள் மீது எனக்கு ஆசை இருக்காது. பாருங்க, தாவீதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, பயங்கர பணக்காரன் அவன். ஆனா அது மேல அவனுடைய இருதயம் இருக்கவில்லை.
அவன் தேவனை நேசித்த ஒரு மனுஷன். அத்தன் தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தான். அவன் பார்க்கிறோம், அங்கே தேவன் சாட்சி கொடுக்கிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. அப்ப நல்ல பாருங்க, நல்ல பண வசதி இருந்தது தான், எல்லாம் இருந்தது தான். ஆனால் அது மேல் அவருடைய இருதயம் இருக்கவில்லை. அவர் எதை வாஞ்சித்தார்? தேவனுடைய சமூகத்தை வாஞ்சித்தார், தேவனை அவர் வாஞ்சித்தார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நான் சுய நீதினால் தேடுகிறேனா அல்லது தேவ நீதினால் தேடுகிறேனா எப்படி நான் அறியலாம் என்றால், இந்த உலகத்தில் இருக்கிற காரியத்தை நான் வெறுத்தேன் என்றால், அது எனக்கு நஷ்டமும் எனக்கு குப்பையுமா இருக்கின்ற நான் நினைத்தால், நான் தேவ நீதியின்படி நான் கர்த்தரை தேடுகிறேன். அல்ல எனக்கு இதெல்லாம் முக்கியம், இந்த பணம் எனக்கு முக்கியம், படிப்பு முக்கியம், அதனால் விட முடியாதுன்னு சொல்லி அதை நான் பிடித்து கொண்டு இருப்பேனா இருந்தால், நான் வந்து சுய நீதினாலே தேவனை தேடுகிறேன். அதான் அந்த அடையாளம் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதான் பாருங்க, அது மாத்திரமல்ல, அதோடு நிப்பாட்டவில்லை. அவர் என்ன சொல்லுகிறார்? எட்டாம் வசனத்தை பார்க்கும்போது, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு. அப்ப முதல் பார்த்தீங்கன்னா, யாரு வந்து இந்த உலக காரியங்களை நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறார்களோ அவர்கள் ரெண்டாவது என்ன செய்வார்கள்? கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்வார்கள், அதாவது சொந்தமாக்கி கொள்வார்கள். இன்றைக்கு நாம் அப்படித்தானே. அப்ப நமக்கு எது முக்கியமோ நாம் என்ன செய்வோம்னா அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அது முக்கியமானதை நாம் தெரிந்து கொடுப்போம். அதான் அந்த காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன், அப்போ நீங்கள் அதை வடிவாக விளங்கி கொள்வீங்க. பாருங்க, மத்தேயு பதினாலாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். அதான் நாங்கள் பார்க்கிறோம். நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறது என்னன்னு சொன்னால், எது எனக்கு முக்கியமாக இருக்கு, எது எனக்கு லாபமாக இருக்கிறதோ அந்த பரலோகத்தை நான் பெறுவதற்காக, நித்திய ஜீவனை நான் பெறுவதற்காக, அந்த நீதியின் கிரீடத்தை நான் பெறுவதற்காக நான் என்ன செய்ய, எனக்கு இருக்கிற எல்லாற்றையும் நான் விட்டு, அப்பதான் சொல்லப்படுது, அதை விற்று, எல்லாத்தையும் விற்று விடுகிறேன், எல்லாத்தையும் விட்டு அதை நான் எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு அதான் பாருங்க, கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்வது. அப்ப எனக்கு கிறிஸ்து எனக்கு முக்கியம் என்றால் உலக காரியத்தை நான் வெறுக்க வேணும். அப்ப இயேசு என்ன சொல்லுகிறார்? நீ என்னை பின்பற்ற வ-, வ-, வர விருப்பமாயிருந்தால் தன்னைத்தானே வெறுக்க வேண்டும். அப்ப நான் என்ன செய்யணும்? நம்மை நாமே வெறுக்க வேண்டும். சிலுவை நாம் எடுக்க வேண்டும். என்னுடைய சிலுவை நான் எடுக்க வேண்டும். அத்தை இங்க சொல்லப்படுகிறது. அப்ப என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு இயேசுவை நான் வந்து எனக்கு சொந்தமாக்க வேண்டும் என்றால், அவரை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு இருக்கிறது எல்லாவற்றையும் நான் விற்றுவிட வேண்டும். அப்பா எனக்கு உலகமும் வேண்டும், எனக்கு கிறிஸ்துவும் வேணும் என்றால், வெளிப்படத்தில் நாங்கள் என்ன பார்க்கிறோம்? வெதுவெதுப்பான ஒரு வாழ்க்கை அப்படிப்பட்டவர்கள் வாழ்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்றால் நல்ல கிறிஸ்தவர்கள், அந்த மாதிரி ஜெபம் பண்ணுவார்கள் சனிக்கிழமை பிரேயரிலே, ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி கையை கையை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிப்பார்கள், நல்லபடி ஆராதிப்பார்கள். ஆனால் கிழமை நாட்களிலே உலக ஆசை, பண ஆசை, உலக கா இச்சையினாலே நடத்தப்படுவது, மாம்ச காரியத்தினாலே நடத்தப்படுவது. அப்ப மாம்ச உலக காரியங்களை வாஞ்சிப்பது, அப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திரும்ப ஆரா ஆண்டவரை ஆராதிப்பது. அப்ப இதெல்லாம் ஒரு மாயமாலமான ஒரு வாழ்க்கை. அதான் பரிசேயரை பார்த்து மாயக்காரரே உங்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறார் என்று அவர்களுடைய வாழ்க்கை மாறவில்லை, அவர்கள் மனம் திரும்பவில்லை. அதாங்க நாங்கள் பார்க்கிறோம் இந்த காரியத்தை. அப்ப நாம் பார்த்தீங்கன்னா இயேசுவை நான் ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் நான் செய்ய வேண்டியது என்னென்றால் எனக்கு இருக்கிறது எல்லாத்தையும் நான் விட்டுவிட வேண்டும். அதான் அந்த வாலிபனுக்கு ஆண்டு சொல்லுகிறார். அவன் சொன்ன சிறு வயதில் எல்லாத்தையும் நான் கை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிறதை எல்லாத்தையும் விற்று தரித்திரத்துக்கு கொடு, அதுக்கு பிற்பாடு என்னை பின்பற்றி வா. ஏனென்றால் அவனுடைய இருதயம் வந்து அந்த ஐஸ்வர்யத்து மேல் இருந்தது. அது அவனுக்கு பார்த்தீங்கன்னா இடைஞ்சலா இருந்தது. அப்ப அதை ஆண்டவர் சொல்லுகிறார், அதை எல்லாத்தையும் விற்று விடு, அது கொடு, கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா, அவன் சிலுவை எடுத்துக்கொண்டு. அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நான் கிறிஸ்துவை நான் ஆதாயப்படுத்த வேணும் என்றால் நான் என்ன செய்ய வேணும் என்றால், அதான் பவுல் சொல்லுகிறார், என் கர்த்தராய் கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக என்று. அது அவருக்கு மேன்மையா இருக்கு. கிறிஸ்துவை நான் இன்னும் அறிய வேண்டும், இன்னும் நான் அவரை கிட்டி சேர வேண்டும், அவருடைய சாயல் எனக்குள் கடந்து வர வேண்டும், அவர் எனக்குள் வந்து அவருடைய மகிமை காணப்பட வேண்டும், நான் மகிமை மேல் மகிமை அடைய வேண்டும். பாருங்க, அப்ப அதுதான் அவருடைய வாஞ்சை. அதான் அவர் சொல்லுகிறார், என் கர்த்தராய் கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்கு என்று. அவருடைய மேன்மையாக இருக்காது. அவர் படித்த மனுஷன்தான் பாருங்க, அவருக்கு பணக்காரன் தான். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நஷ்டம் குப்பையுமாக எண்ணுகிறார். அப்ப அப்படிப்பட்டவர்கள் தான் அடுத்தது அவர்கள் என்ன செய்வார்களாம், நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு பாருங்க, நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாய் இராமல். அப்ப இன்றைக்கு நியாயப்பிரமாணத்தினாலே சில சுயநீதி இருக்கு. அதான் நாங்கள் பரிசேயன் சொல்லுகிற, ஆண்டவரே வாரத்தில் ரெண்டு முறை நான் உபவாசிக்கிறேன், வருகிற எல்லாவற்றிலும் ஆண்டவரே நான் உமக்கு தசமா கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான் அவன். அதான் பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தில் வருகிற சுயநீதி. இன்றைக்கு அதான் பார்த்தீங்கன்னா எல்லாம் செய்கிறோம் நாம. அந்த ஐஸ்வர்யமான அந்த வாலிபனும் சிறு வயதிலிருந்து எல்லாம் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டான் தான். அது சுயநீதி. அது ஏன் அவனுடைய வாழ்க்கை மாறவில்லை. பரலோகத்துக்கு போவதற்கேற்ற விதமாக அவனுடைய வாழ்க்கை இல்லை. அவன் பூரண சற்குணனாய் மாறவில்லை. அவன் அப்ப இயேசு சொன்னது போல அந்த அந்த பண ஆசை அவனுக்கு இல்லாமல் போகும்போது அவன் பூரண சற்குணனாய் மாறுகிறான். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம்.
பாருங்க, அப்ப இதில் என்ன பார்க்கிறோம் என்றால், அப்ப நியாயப்பிரமாணத்தால் வருகிற சுயநீதி உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும், அடுத்தது விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதி உடையவனாய் இருந்து. அப்ப அந்த நீதி எனக்கு எப்படி வருகிறதுன்னு சொன்னால் என்னுடைய விசுவாசம். என்ன விசுவாசம்? கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம். இன்றைக்கு நான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். எதற்காக கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிறோம்? ஆண்டவர், எதுக்கு நான் விசுவாசிக்கிறோம்? ஆண்டவரே, என்னுடைய பிள்ளை நல்லா படித்து வாழ்க்கையில முன்னேற வேண்டும், நல்ல ஒரு எதிர்காலம் அவனுக்கு வர வேண்டும், ஆகவே உம்மை நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், கை நிறைய நான் சம்பாதிக்க வேண்டும், ஆண்டவர் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஆண்டவர் எனக்கு வர வேண்டும், ஆண்டவர் நான் என்னையும் ஆபிரகாமை போல ஆசீர்வாதமான ஒரு சீமான என்னை மாற்றும், அது ஆண்டவர் உம்மை நான் விசுவாசிக்கிறேன். அப்ப நம்முடைய விசுவாசம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை எதற்காக நாம் விசுவாசிக்கிறோம் என்றால் இந்த உலக ஆசீர்வாதத்துக்காகவும் இந்த உலக தேவைக்காக மாத்திரம்தான் நாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நாம் எதற்காக கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும் என்றால், ஆண்டவர் அந்த நீதியின் கிரீடத்தை பெறுவதற்கு ஆண்டவர் என்னை தகுதி உள்ளவனாய் மாற்றும். என்னிடத்தில் அநேக மாமிச காரியங்கள் காணப்படுகிறது. ஆண்டவர் இந்த மாம்சத்தை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்த ஆண்டவரே உம்முடைய உன்னத பலத்தை எனக்கு தர வேண்டும். ஆண்டவரே நீர் என்னை பார்த்து உண்மை உத்தமான ஊழியக்காரன் என்னை பார்த்து நீர் சொல்ல வேண்டும். அதற்காக நான் உம்மை விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, இதோ என்னுடைய வாழ்க்கையிலே பாரங்கள் காணப்படுகிறது, என்னுடைய வாழ்க்கையிலே சுத்தி பாவங்கள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இவைகளெல்லாம் உதறி நான் தள்ளிவிட வேண்டும். ஆகவே உம்மை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பாவத்தை தள்ளிவிடுவதற்கும் ஆண்டவர் என்னுடைய பாரத்தை நான் தள்ளிவிடுவதற்கும் உம்மை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இதோ என்னுடைய விசுவாசத்தை துவக்கினவர் நீர்தான் ஆண்டவரே. ஆகவே நீர்தான் என்னுடைய விசுவாசத்தை முடிக்கவும் போகிறவர். ஆகவே நான் பொறுமையாக ஆண்டவரே நான் உம்மை பார்த்து உம்மை நோக்கி பார்த்து நான் ஓட ஆண்டவர் உம்மை நான் விசுவாசிக்கிறேன். நீர் எனக்கு உதவி செய்வீர் என்று விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை உண்டாகும் என்று நான் உம்மை விசுவாசிக்கிறேன். பாருங்க, இந்த காரியங்களுக்கு தான் இயேசுவை நான் விசுவாசிக்க வேண்டும். அப்ப அந்த விசுவாசம் தான் கிறிஸ்துவுக்குள் என்னை உறுதிப்படுத்த வைக்கும். அதான் நாங்க பார்க்கிறோம், கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் பாருங்க, அதான் அந்த வருகிறதும் அப்புறம் விசுவாசம் மூலமாய். அப்ப என்னோட விசுவாசம் உறுதிப்படும் போது அந்த விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியினை உடையவனாய் இருந்து. அப்ப என்னுடைய நீதி எப்படி என் உருவாகிறது என்றால் என்னுடைய விசுவாசத்தை பொறுத்து தான். அப்ப நான் உலக தேவைக்காகவும் உலக ஆசீர்வாதத்துக்காகவும் ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கைக்காக மாத்திரம் நான் கிறிஸ்துவை விசுவாசித்தால் இந்த தேவ நீதி எனக்கு வராது, அது கிடைக்காது. எனக்கு சுய நீதியின்படி எல்லாம் செய்து கொண்டு வருவேன். ஜெபத்திலிருந்து, வேத வாசிப்பிலிருந்து, ஊழியத்திலிருந்து எல்லாம் நான் சுய நீதியின்படி செய்து கொண்டு வரேன். நியாயப்பிரமாணத்தில் வருகிற சுய நீதி அதான் அந்த ஐஸ்வர்யை நாங்கள் பார்க்கிறோம், அந்த பரிசேயனை நாங்கள் பார்க்கிறோம், வேத பாரகரை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் சுய நீதி செய்தார்கள், ஆனால் அவருடைய வாழ்க்கை மாறவில்லை. அவர்களை பார்த்து மாயக்காரர் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். உங்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறார்.
அவங்களோட வாழ்க்கை மாறவில்லை. அப்ப நான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப என்னுடைய விசுவாசம் எதை நோக்கி இருக்கிறது? உலக தேவைக்காகத்தான் கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேனா? உலகத்தின் நல்ல ஒரு வாழ்க்கைக்காகத்தான் கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேனா? அல்லது என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் ஆண்டவரே, அந்த நீதியின் கிரீடத்தை நான் பெற வேண்டும் ஆண்டவரே, அந்த ஆதாமின் சாயல் என்னை விட்டு போக வேண்டும் ஆண்டவரே, கிறிஸ்துவே உம்முடைய சாயல் எனக்குள் வர வேண்டும், அதற்காக நான் உம்மை விசுவாசிக்கிறேன். ஸோ அதற்காகத்தான் ஆண்டவர் விசுவாசிக்கிறோமா? அப்ப அப்படி நான் விசுவாசிச்சென்றால் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீர் உண்டாக்குவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று அதை நான் விசுவாசிச்சா அந்த விசுவாசம் காலப்போக்கில் உறுதிப்படும். அப்ப அந்த விசுவாசத்தின் மூலமாகத்தான் தேவன் என்ன செய்வாரா பாருங்க, தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து, அப்ப எனக்கு அதில் எனக்கு நீதி வருகிறது, அதான் தேவ நீதி எனக்கு வருகிறது. அப்ப என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும் படிக்கு என்று எழுதியிருக்கிறது. அப்பதான் என்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்குன்னு சொல்லி மற்றவர்கள் பார்ப்பார்கள். இன்றைக்கு நான் பைபிளை தூக்கி நான் சண்டே சர்வீஸ் போய் வருகிறதுனால கிறிஸ்தவன் ஆக முடியாது. இன்றைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊழியம் செய்கிறதுனால கிறிஸ்தவனாய் மாற முடியாது. இன்றைக்கு நான் தவறாமல் எல்லா ஜெபங்களுக்கும் கலந்து கொள்ளுகிறபடியினால் நான் கிறிஸ்தவனாய் மாற முடியாது. நான் கிறிஸ்தவனாய் மாற வேணும் என்றால் தேவ நீதியின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் அதிகமாக நாம் சுய நீதியின்படி தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். பாருங்க, கர்த்தருடைய கண்களை திறந்த பிறகுதான் எனக்கு இதுவரைக்கும் நான் செய்து வந்ததெல்லாம் சுய நீதின்னு சொல்லி கடந்த காலங்கள் பாருங்க. அப்ப இதெல்லாம் நாம் ஜெபம் பண்ணுகிறோம், வேதம் வாசிக்கிறோம், கிறிஸ்தவனாக செய்வன் எல்லாத்தையும் நாம் செய்கிறோம். அதிகாலை நாலு மணிக்கு எழும்பி ஜெபிக்கிறோம், மூன்று மணிக்கு ஜெபிக்கிறோம். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கையில் தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் காணப்படவில்லை. அதே கோபம் இருக்கு, அதே சண்டை பண்ண காரியங்கள் இருக்கு, அதே எரிச்சல் இருக்கு, அதே பொறாமை இருக்கு, பொய் சொல்வது இருக்கிறது, பாருங்க, விட்டு கொடுக்காத தன்மை இருக்கிறது, போட்டி பொறாமைகள் இருக்கிறது. அதெல்லாம் நமக்குள் காணப்படுகிறது. அப்ப என்னென்று நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும்? என்னென்ன சுய நீதினாலே தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவ நீதியின்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும், என்னுடைய விசுவாசம் உறுதிப்படும். என்ற அந்த தேவ நீதி எப்படி எனக்குள் வந்தது? என்னுடைய விசுவாசத்தினால், கிறிஸ்துவ இயேசு மேலுள்ள விசுவாசத்தினால்தான் எனக்கு அந்த உறுதி வந்தது. இன்றைக்கு அநேகர் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்கள் தான், எதற்காக விசுவாசிக்கிறார்கள்? அதான் அடுத்த கேள்வி. உலக காரியங்களுக்காக, உலக நன்மைகளுக்காகவா, உலகத்திலிருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்காகவா, அல்லது என்னுடைய வாழ்க்கை மாற வேணுமே என்று சொல்லி அதற்காக கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமா? அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ சுய நீதி உடையவனா இருக்கிறேனா அல்லது தேவ நீதினாலே நான் உடையவனா இருக்கிறேனா? அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்க, எது நமக்கு மேன்மையாக இருக்கிறது?
பாருங்க, அப்ப பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், எனக்கு பா லாபமாக இருந்த எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்காக நஷ்டம் குப்பையுமாக நான் எண்ணுகிறேன். அப்ப அவருக்கு எது மேன்மை என்றால் கிறிஸ்துவை அறிகிற அறிவு மேன்மை என்றால் அதுதான் அவரை மாற்றும். அப்ப எதற்காக கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன்? உலக தேவைக்காக, உலக ஆசீர்வாதங்களுக்காக, நல்ல ஒரு வாழ்க்கைக்காகவா? அல்லது என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும், ஆண்டவர் நீர் விரும்புகிறபடி என்னுடைய வாழ்க்கை வர வேண்டும், ஆதாமின் சாயல் என்னை விட்டு போக வேண்டும், ஆண்டவர் உம்முடைய சாயல் எனக்குள் வர வேண்டும், அதற்காக நான் விசுவாசிக்க. அப்ப அதற்கு விசுவாசிக்கிறோமா? ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கத்தக்கவராய் இருப்போம் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லுகிறது. பாருங்க, என்ன சொல்ல, இம்மைக்கு மாத்திரம்டா என்னண்டா, உலக வாழ்க்கைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால், அப்ப நம்முடைய விசுவாசம் நம்பிக்கை எதன் அடிப்படையில் இருக்கிறது? இன்றைக்கு உலக வாழ்க்கைக்காகத்தான் கிறிஸ்துவை நாம் தேடுகிறோமா? உலக நல்லொரு வாழ்க்கைக்காக, அதுக்காக தான் கிறிஸ்துவை நான் தேடுகிறோமா? அது அதுக்காகத்தான் அவர் மேல் நாம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? பாருங்க, அப்ப அப்படிப்பட்டவர்களை தான் வேதம் சொல்லுகிறது, எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம் என்று சொல்லி. ஏன் அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது என்றால், அப்ப நாம் வந்து இந்த உலக வாழ்க்கைக்காக மாத்திரம்தான் கிறிஸ்துவை தேடிக்கொண்டு இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் உண்மையாக பரிதபிக்கப்பட்டவர்கள் தான். அப்ப நான் எதற்காக இயேசுவை தேட வேண்டும் என்றால், என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாக வேண்டும். நான் எதில் கட்டப்பட்டிருக்கிறேனோ ஆண்டவரே நீர் எனக்கு விடுதலை தருவீரென்றுமே நான் விசுவாசிக்கிறேன். நான் விழுந்து எழும்பிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமா எனக்கு தெரியும் ஆண்டவரே, எனக்கு நீர் பூரண விடுதலை தருவீர், ஆகவே உம்மை நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, அதற்காகத்தான் நான் விசுவாசிக்க வேண்டும். மற்ற இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இது இந்த வாழ்க்கையினுடைய வரும்போது தான் மற்றவர்கள் பார்ப்பார்கள் நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று காணப்படும்படிக்கு. அப்ப என்னுடைய வாழ்க்கையை அவர்கள் பார்ப்பார்கள், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று சொல்லி அவர்கள் பார்ப்பார்கள். அப்ப அதுதான் முக்கியம். பாருங்க பாருங்க ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இங்க நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இயேசுவே சொல்லுகிறார், வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும். அப்ப அவங்களுடைய நீதி நாங்கள் பார்த்தோம். அந்த பரிசு சொல்ல வாரத்திலே ரெண்டு முறை உபவாசி, ஸோ பல காரியத்தை செய்கிறார். அதை பார்த்தா பார்த்தீங்கன்னா சொல்லப்படபடி அவங்களுடைய நீதியாக தான் அவங்களுடைய நீதி. ஆனால் நம்முடைய நீதி பாருங்க, அதை விட அதிகமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அந்த நீதி அதிகமாக இருக்க வேண்டும். மற்ற நீங்க நாங்கள் பார்க்கிறோம்.
அப்போ இதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போ அவர்களைப் போல நாங்கள் இருந்தோம் என்றால் அவர்களுக்கும் அந்த பரிசேயர் வேதப்பாரகர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இருக்காது. நாங்களும் அவர்களைப் போலத்தான் அந்தந்த நேரத்துக்கு ஒரு கிறிஸ்தவனாக செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை மாற்றம் வரவில்லை. அவங்களோட வாழ்க்கையிலே மாற்றம் வரவில்லை, நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரவில்லை. அப்போ அவங்களுடைய நீதியும் பாதிக்கலும் நம்முடைய நீதியும் அப்படிதான் இருக்கிறது. பாருங்க, அதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ அவங்களுடைய நீதியை விட என்னுடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும். ஸோ அதை உங்களுக்கு நான் வேதத்தின்படி நான் காட்ட விரும்புகிறேன். அப்போ தான் உங்களுக்கு விளங்கிக் கொள்வீங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆகியால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனில் ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்துன்னு சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதில் நாங்கள் ரெண்டு விதமான காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, சுயநீதியை நாங்கள் பார்க்கிறோம், தேவ நீதியை நாங்கள் பார்க்க. அதான் நான் சொல்ற அவர்களுடைய நீதியை பார்க்க உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால்னு சொல்லி அதான் உங்களை காட்ட வரும். பாருங்க, அதை சொல்லப்பட்டிருக்கின்றா இருபத்தி மூன்றுல நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, நீ பலிபீடத்தில் உன் காணிக்கை செலுத்த வந்து. அப்ப நாம் என்ன செய்கிறோம்? அப்ப நியாய பிரமாணத்தின்படி நாம் என்ன செய்யும்? காணிக்கை நாம் செலுத்துகிறோம், தசமாவத்தை கொடுக்கிறோம், ஆராதனை செய்கிறோம், ஜெபம் பண்ணுகிறோம். சோ கிறிஸ்தவனாக செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நாம் செய்கிறோம். பாருங்க, அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்க என்ன சொல்லப்படுகிறது என்றால், உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டு என்று அங்கே நினைவு கூறுவாயாகில். அப்ப அந்த நினைவு கூறுவது எப்படி எனக்கு வருகிறது என்றால், எனக்குள் இருக்கும் ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். அப்போ ஒரு பக்கம் வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து நீதி அதாவது சுய நீதி நான் செய்கிறேன். அதை என்ன செய்கிறேன்? காணிக்கை கொடுக்கிறேன், ஜெபம் பண்ண எல்லாம் செய்கிறேன். அந்த நேரத்தில், அது செய்கிற அந்த நேரத்தில் உடனே எனக்கு உணர்வு வருகிறது. ஆவியானவர் உணர்த்துகிறார், பாரு, உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டு என்று அங்கே நினைவு கூறுவாய். அப்போ குறை ஒன்று இருக்கு. அப்ப நான் என்ன செய்கிறேன்? சுய நீதியினாலே காணிக்கையை செலுத்தி ஜெபம் பண்ணி நான் செய்ய வேண்டிய கிறிஸ்தவனாய் செய்ய வேண்டிய காரியங்களை செய்துவிட்டு நான் போய்விடுகிறேனா? அப்படி நான் போனால் நான் பரிசேயர் வேதப்பாரகரை போல சுய நீதி உடையவனாய் இருக்கிறேன். அப்ப இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? அப்ப அந்த ஜெபம் பண்றது வந்துட்டேன், ஆவியானவர் உணர்த்துகிறார், நீ ஜெபம் பண்றது முன்பாக எனக்கு ஒரு காரியம் இருக்குன்னு சொல்லி உணர்த்துகிறார், மனம் திரும்ப சொல்லி சொல்லுகிறார், அந்த சகோதரனோட ஒப்புரவாகன்னு சொல்லுகிறார். அப்ப நான் என்ன செய்கிறேன்? நான் ஜெபம் பண்ணாமல் ஆண்ட ஆவியான உணர்த்துகிற அந்த காரியத்தை நான் போய் சரி செய்கிறேன். அதுதான் தேவ நீதி. அப்ப சுய நீதியின்படி நான் தேவனை தேடுகிறேனா அல்லது தேவ நீதியின்படி நான் செயல்படுகிறேனா? அப்ப ரெண்டு நாம் கவனிக்க வேண்டும். அப்ப சுயநீதி என்றால் அந்த கிறிஸ்தவனாய் செய்ய வேண்டிய காரியங்களை செய்துட்டு அப்படி போவது. அதான் சொன்னேன், ஜெபம் பண்ணுவது, ஆராதனைக்கு போவது, ஊழியம் செய்வது, பிரசங்கம் பண்ணுவது, அதிகாலை எழும்பி ஜெபிப்பது, அதெல்லாம் ஒரு சுயநீதியா நாம் போய்கொண்டு இருப்போம். அந்த அந்தந்த இதிலே ஒரு ருட்டீனா போய்கொண்டிருக்கும் எல்லாம். ஆனா தேவநீதி நாம் செய்கிறோமா?
அப்ப நான் மனம் திரும்புகிறேனா? ஆவியான உணர்த்துகிறார் அந்த சகோதரனோட ஒப்பு ஒப்புரவாகன்னு சொல்லி. ஆனால் நான் என்ன செய்கிறேன்? ஜெபம் பண்ணிட்டு என்ற வாழ்க்கையில நான் போகிறேன், ஒப்புரவாகவில்லை. அப்ப சுயநீதி செய்கிறேன். அப்ப ஜெபம் வந்து சும்மா தான் செய்கிறேன் ஜெபம். அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? ஆவியான் உணர்த்தும் போது முதல் வந்து ஆவியானவர் உணர்த்துகிற அந்த காரியத்தை நான் சரி செய்ய வேண்டும். அந்த காரியத்தை நான் ஒழுங்குபடுத்த வேண்டும். அதான் சொல்லப்படுகிறது பார்த்தீங்கன்னா, நினைவு கூறுவாயாகில் அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கை வைத்து விட்டு போய். அப்ப அந்த நேரம் காணிக்கை செலுத்துவது முக்கியமல்ல. முதல் நீ உன்னை பரிசோதித்து பார்த்து அங்கே நீ ஒப்புரவாக வேண்டும். ஆவியான உணர்த்துகிறார் உனக்கு. அப்ப அங்கே போய் ஒப்புரவாக வேண்டும். காணிக்கை செலுத்துவது ரெண்டாவது. முதல் வந்து ஆவியானவர் சொல்லுகிற காரியத்தை சரி செய்ய வேண்டும். அப்ப இன்றைக்கு நான் ஜெபம் ஜெபம் பண்ண போகிறோம். அப்ப ஆவியானவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உணர்த்துவார். நாம் விட வேண்டிய காரியங்கள் பலது இருக்கிறது, விட்டுவிட வேண்டிய காரியங்கள், ஒப்புரவாக வேண்டிய காரியங்கள். இன்னும் பாருங்க, சில சகோதரர்களை குறித்து கசப்பு இருக்கிறது, பொறாமை இருக்கிறது, எரிச்சல் இருக்கிறது. அப்ப என்னிட நாம் ஜெபிக்க முடியும்? என்னென்று ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார்? அப்ப நான் சுய நீதியின்படி நான் வாழ்ந்தால் பாருங்க, தேவ நீதி நான் கீழ்ப்படியாதபடி இருக்கு. அதை நாங்கள் பார்க்க ரோமர் பத்தாம் அதிகாரத்திலே நாம் வந்து சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதபடி இருக்கிறோம். அதான் கீழ்ப்படியே இல்லை. ஆவியை உணர்த்துகிறார். ஆ அதை அசட்டை பண்ணி போட்டு நம்முடைய வேலையை நாம் செய்கிறோம். ஜெபம் பண்ணுவதிலிருந்து, வேத வாசிப்பிலிருந்து, ஒரு கிறிஸ்தவனாக செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நாம் செய்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிற அந்த தேவ நீதி நான் செய்யவில்லை. ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? அங்கேதானே பலிபீடத்து முன் உன் காணிக்கை வைத்து விட்டு போய் முன்பு ஃபர்ஸ்ட் அதை செய், உன் சகோதரனை ஒப்புரவாகி அதுக்கு பிறகுதான் பின்பு வந்து உன் காணிக்கை செலுத்து, பின்பு வந்து ஜெபம் பண்ணு, பின்பு வந்து நீ செய்ய வேண்டிய காரியத்தை எனக்கு செய். முதல் செய்ய வேண்டியது வந்து மனம் திரும்ப வேண்டும். இதுதான் பார்த்தீங்கன்னா தேவ நீதியா சுய நீதியான்னு நாங்கள் பார்க்குறோம். அப்போ உங்களை நீங்கள் பரிசோதிச்சு பாருங்க. இதுவரைக்கும் நீங்கள் எப்படி கர்த்தரை தேடி இருக்கிறீங்க? சுய நீதியா அல்லது தேவ நீதி நீங்கள் செய்கிறீங்களா? ஒப்புரவாகிறீங்களா? ஆண்டவர்கிட்ட மனம் திரும்புகிறீங்களா? அந்த சகோதரன்ட்ட போய் மன்னிப்பு கேட்டீங்களா? அந்த சகோதரனை குறித்த அந்த கசப்பு உங்களை விட்டு எடுத்து போட்டீங்களா? ஆவியான்ட்டு கேட்டீங்களா? ஆவியான என்னால் விட முடியலை, ஆகவே எனக்கு உதவி செய்யும், உம்முடைய பலத்தை எனக்கு தாரும். அந்த சகோதரனை பார்க்கும்போது எனக்கு கசப்பு வருகிறது, அவரை மன்னிக்க முடியாதபடி நான் தவிக்கிறேன். ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை எனக்கு உதவி செய்யும். அந்த சகோதரனை நான் ஆண்டவரை வெறுக்காதபடிக்கு அந்த சகோதரனை நான் மன்னிக்க ஆண்டவரே ஆண்டவரே ஆவியானவர் எனக்கு உதவி செய்யும். அப்போ அதற்காக நாம் என்ன செய்ய ஜெபம் பண்ணுகிறோம். அப்போ நான் சுய நீதி இல்லை, தேவ நீதி நான் செய்கிறேன் அங்கே. அப்போ இது ஒன்று நாம் செய்யாம ஒரு கிறிஸ்தவனாக செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால் சுய நீதிப்படி தான் கிறிஸ்துவை நான் தேடுகிறேன். அப்போ மாற்றம் இல்லை. அதான் வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை. ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் இருக்கும், பதினஞ்சு வருஷம் இருக்கும், ஆனால் ஆக்களோட வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை. அப்போ என்னண்டா சுயநீதி.
அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சுய நீதியை நான் செய்யறதை விட்டுட்டு தேவ நீதியின்படி செய். அப்ப ஆவியா உங்களுக்கு சொல்லுகிறபடி நீங்க போய் அந்த காரியங்களை செய்யுங்கன்னு சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப நான் நீதி கிரீடத்தை நான் பெற வேண்டும். அதான் என்னுடைய ஃபோக்கஸாக இருக்க வேண்டும். அந்த நீதி கிரீடம் எனக்கு முக்கியம் என்னுடைய வாழ்க்கையிலே. உலகத்தில் எவ்வளோ நாம் சாதிக்கிறோம் இந்த முக்கியத்தை விட அந்த நீதி கிரீடத்தை பெறுவதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே முக்கியம். ஸோ அடுத்த முறைக்கு தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.